லாக்டவுன் சமயத்துல நடிகர் சூரி வந்து சென்னையில இருக்கிறப்ப நிறைய கொரோனா விழிப்புணர்வு வீடியோஸை தன்னோட குழந்தைங்களோட சேர்ந்து வெளியிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னா மதுரைக்கு பக்கத்துல சூரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த காளை வென்ற பரிசுகளை வந்து அதை பராமரிக்கிறவங்களுக்கும் ஊர் மக்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் நடந்துச்சுன்னா அவங்களுக்கும் வந்து கருப்பன் காளை சார்பாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சூரி சொல்லியிருக்காரு. அந்த காளையை வந்து அவரோட தம்பி வினோத் தான் இப்ப பராமரிச்சுக்கிட்டு வராரு அப்படின்னு நடிகர் சூரி சொல்லியிருக்காரு. தன்னோட பிஸியான சிட்டி லைஃப்லையும் மண்ணின் மனம் மாறாம தன்னுடைய பாரம்பரியத்தை மறக்காம காளை வளர்த்துக்கிட்டு வர நடிகர் சூரிக்கு பெருமை சேர்க்கிற வகையில் அந்த கருப்பன் காளை இன்னும் பல போட்டிகளில் கலந்துக்கிட்டு நிறைய பரிசுகளை வெல்லும் அப்படிங்கிறது நிச்சயமா நடக்கக்கூடிய ஒன்று.